பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பெண்களும் பள்ளிவாசலுக்கு தொழுவ வர்றது வழக்கம். 5 வேளை ஜமாத்துக்கு பெண்கள் பள்ளிக்கு வருவார்கள். அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு காலத்துல தான் பெண்கள் பள்ளிக்கு வருவது தடை செய்யப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பெண்கள் பள்ளிவாசலுக்கு ஏன் வந்தார்கள், அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். வீட்டில் தொழுவதை விட பள்ளிவாசல்ல வந்து தொழுதா நன்மை அதிகம், 27 மடங்கு நன்மை அதிகமாக கிடைக்கும். இதற்காக வேண்டி பெண்கள் வந்தார்களா? இல்லை. ஆண்களுக்கு தான் வீட்டை தொழுவதை விட பள்ளிவாசல்ல வந்து தொழுதா 27 மடங்கு நன்மை அதிகமாக கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பள்ளியில தொழுவதை விட வீட்டில் தொழுதா நன்மை அதிகமாக கிடைக்கும். ஒரு ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆனா பெண்கள் பள்ளிக்கு தொழ வந்தார்கள். வந்தாலும் கூட ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, பெண்கள் நீங்கள் வீட்டில் தொழுவுங்கள், அது வீட்டில் இல்லை, வீட்டினுடைய உள் அறையிலே தொழுகுங்கள். இல்லை இல்லை, அதுக்கு உள்ள ஒரு அறை இருந்தால் அதற்குள்ளே தொழுகுங்கள், அதுதான் ஹைருல் லக்குன்ன, உங்களுக்கு மிக சிறந்தது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பள்ளிவாசல்ல வந்து தொழுவதை விட பெண்கள் வீட்டில் தொழுவது, அது வீட்டின் உள் அறையிலே, அதற்கு உள் அறையிலே எந்த அளவுக்கு தன்னை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு பாதுகாப்பாக தொழுகை தொழுது கொள்வதுதான் பெண்களுக்கு சிறந்தது, நன்மையை பெற்றுத்தரக்கூடியது. அப்படி இருந்தும் பெண்கள் ஏன் பள்ளிவாசலுக்கு வந்தார்கள் தெரியுமா? நன்மையை அதிகமாக்கிக் கொள்வதற்காக வேண்டி அல்ல, நன்மை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி அல்ல, மாறாக கல்வியை கற்றுக்கொள்வதற்காக வேண்டித்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே பெண்கள் பள்ளிவாசலுக்கு அனுமதிப்பட்டார்கள். ரசூலுல்லாஹ் இருந்த வரைக்கும் ரசூலுல்லாஹ்க்கு வஹி வருது, வரக்கூடிய வஹியை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி ரசூலுல்லாஹ்ட்ட வர வேண்டும். வீட்டில் தொழுது கொண்டிருந்தால் அந்த ஞானத்தை அவர்களால் பெற முடியாது, பெருமானாட்ட நேரடியாக அந்த பாடத்தை கற்றுக்கொள்ள முடியாது. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் வீட்டில் தொழுதால் அதிக நன்மை கிடைத்தாலும் கூட கல்வியை கற்றுக்கொள்வதற்காக, ஹதீஸை கற்றுக்கொள்வதற்காக, என்னுடைய போதனைகளை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி பள்ளிக்கு வாருங்கள். இதனால தான் பெருநாள் அன்னைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, பெண்களே பள்ளிக்கு வாருங்கள், தொழுமிடத்திற்கு வாருங்கள். தொழுகைக்காக வேண்டி அல்ல, தொழ முடியாத பெண்ணாக இருந்தாலும், மாதவிடாய் வந்த பெண் தொழ முடியாது, தொழுகை அவளுக்கு கடமை இல்லை, ஆனால் அவளும் வர வேண்டும், வந்து தனி இடத்தில் அமர்ந்திருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள் தொழுகையை முடித்து ஆண்களுடைய பயானெல்லாம் முடித்த பிறகு அந்த பகுதிக்கு சென்று அந்த பெண்களுக்கு போதனை செய்வார்கள். புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸ் தெளிவாக காட்டுது, பெண்கள் பள்ளிக்கு வந்தது தொழுவதற்காக வேண்டி அல்ல, நன்மையை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி அல்ல, கல்வியை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி. எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கண்டா, வருஷத்துல 2 முறை கண்டிப்பாக ஊரில் உள்ள எல்லா பெண்களும் வர வேண்டும். மாதவிடாய் வந்த பெண்கள், தொழ முடியாத பெண்களும் வர வேண்டும். ஒரு கால் வெளியே வர முடியாத சூழ்நிலை, எதன் காரணமாக? வறுமையின் காரணமாக. அவள்கிட்ட போர்த்துவதற்கு புர்கா இல்லை, துப்பட்டி இல்லை. அன்னைக்கு தாய்மார்கள் துப்பட்டி இல்லாமல் புர்கா இல்லாமல் வெளியே வரமாட்டார்கள். எனவே புர்கா இல்லை, துப்பட்டி இல்லை, என்னால் வர முடியாது என்று ஒரு பெண் இருந்தால் அவளுக்கு நீங்கள் துப்பட்டியை இரவலாக கொடுத்து அடுத்த பெண்ணிடத்தில் துப்பட்டி இரவலாக பெற்று வர வேண்டும். அந்த பயானுக்கு வர வேண்டும், அந்த மஜ்லிஸுக்கு வர வேண்டும், பெருநாள் தொழுகை திடலுக்கு வர வேண்டும். ஏன்? தொழுவதற்காக வேண்டி அல்ல, மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக வேண்டும். எப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார்களோ, கல்வி பொதுவாக்கப்பட்டு விட்டதோ, அனைத்து ஆண்களும் பெண்களும் ஞானத்தை கற்றுக்கொண்டார்களோ, இனிமே பெண்கள் பள்ளிக்கு வர தேவையில்லை. கல்வி ஞானத்தை வீட்டிலேயே கற்றுக்கொள்ளலாம், வீட்டிலேயே தொழுது கொள்ளலாம். வந்தால் ஃபித்னா பிரச்சனை என்று ஏற்பட்ட போது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தடை செய்தார்கள். இனிமே பெண்கள் பள்ளிவாசலுக்கு வர வேண்டாம், கல்வி வாசல் அடைக்கப்பட்டு விட்டது, கல்வி இனி உங்களை தேடி வீட்டுக்கு வரும், வீட்டிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள்.